சுச்சி ஒரு யூடியூப் சேனல்ல ஜெயம் ரவி கனிஷா பத்தி பேசி இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்த்தி அண்ட் அவங்க ஃபேமிலி நிறைய யூடியூபர்ஸ்க்கு கேஷ் கொடுத்துருக்காங்க பெய்ட் கண்டென்ட் போடுறதுக்கு. கெனிஷா என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போதான் தெரியுது ஏன் கெனிஷாக்கு இவங்க இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்கன்னு. கெனிஷா தான் இவரை தூங்க வைக்கிறது, நல்லா சாப்பாடு போடுறது, ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிறது அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவர் இன்னும் ஹீல் ஆகலையாமா, அதனால தான் அந்த மேரேஜ் வீடியோல கூட அவர் டயர்டா இருக்காராமா. வீடியோ அப்படின்னு இவங்க சொல்றது ஐஸ்வரி கே கணேஷோட பொண்ணு கல்யாணத்துக்கு இவங்க கப்புள்ஸா போனது தான். எனக்கு அந்த வீடியோஸ் பார்த்து அப்படி எதுவும் தோணலை. அவர் ஏதோ புது மாப்பிள்ளை மாதிரி தான் வந்திருந்தாரு. ஆர்த்தி குழந்தைங்களை பவுன்சர்ஸ் கூட தான் ஸ்கூல் அனுப்புறாங்க. ஜெயம் ரவி என்ன டெரரிஸ்டா? அவர் என்ன கிட்னாப் பண்ணிட்டு போயிடுவாரா? அவர் டெய்லி கண்ணீரோட தான் எந்திரிக்கிறாரு, அழுதுட்டே இருக்காரு. என்னால் இதெல்லாம் பார்க்க முடியல சுச்சி அப்படின்னு கெனிஷா சுச்சிட்ட சொன்னாங்களாமா. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா இதெல்லாம் அவங்க இன்டர்வியூல சொன்ன விஷயம். இன்னும் முடியல, இனிமே தான் மெயின் பிக்சரே இருக்கு. ஆர்த்திக்கும் தனுஷ்க்கும் அஃபேர் இருக்கு, ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்கு. அவங்க மேபி கப்புலா கூட ஸ்டெப் அவுட் ஆகலாம். த்ரிஷா குஷ்பு எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நாள் கழிச்சு இவங்களை கப்புலா லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆர்த்தி கெனிஷா ஜெயம் ரவி ஓகே, நடுவில் தனுஷ் த்ரிஷா குஷ்பு இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்கன்னு தான் தெரியல. கெனிஷாவோட உண்மையான பேர் சாண்ட்ரா சித்தாரா. அவங்க ஒரு பயங்கர அப்யூசிவ் மேரேஜில் இருந்தாங்க. அதுல இருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் இறந்துட்டாரு அப்படின்னு சுச்சி சொல்லியிருந்தாங்க. ஆர்த்தி அவங்க போட்ட ஒரு போஸ்ட்ல அவர் ஏன் வீடை விட்டு கெனிஷா வீட்டுக்கு போகணும், அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கலாமே அப்படின்னு. இதுக்கு சுச்சி என்ன சொல்றாங்கன்னா, கெனிஷா வீட்டுக்கு போகலன்னா தண்டவாளத்துக்கு தான் போயிருப்பாரு, பரவாயில்லையா உங்களுக்கெல்லாம், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில யாருக்கு டிவோர்ஸ் வந்தாலும் அதுல தனுஷ் இருப்பாரு அப்படின்னு ஆங்கர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு இவங்க உடனே அது என்னன்னு தெரியல, அவருக்கு எப்பயும் மத்தவங்க பொண்டாட்டி மேலதான் கண்ணு அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஜெயம் ரவி அலிமணி கேட்டிருக்காரு கோர்ட்ல. ஆர்த்தி தனுஷோட அஃபேர் ப்ரூஃப்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. ஆர்த்தி கோர்ட்டுக்கு வரவே பயப்படுறாங்க. தனுஷை நியூ டேடின்னு குழந்தைங்களுக்கு இன்ட்ரடியூஸும் பண்ணி வச்சாச்சு. குழந்தைங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு சொன்னாங்க, அந்த கார் ஓட்டுனதே தனுஷ் தான் அப்படின்னு நிறைய ஏதேதோ சொல்றாங்க. ரீல் விடுறாங்களா இல்ல உண்மையாவே நடந்துச்சான்னு தெரியல. ஆனா சுச்சி சப்போர்ட் பண்றது கெனிஷாவை தான்.